உங்கள் குணம் எங்கிருந்து வந்தது தெரியுமா? பல முறை நாம் சொல்கிறோம், எனக்கு இப்படித்தான் குணம், பிறப்பிலேயே நான் இப்படித்தான். ஆனால் உண்மை அதுவல்ல. ஒரு நிமிடம் நின்று சிந்தியுங்கள். நீங்கள் இன்று இப்படியாக இருப்பதற்கு பிறப்பை விட வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள்தான் காரணம். நீங்கள் சந்தோஷமாக சிரித்த தருணங்கள், உடைந்து அமைதியாக அழுத இரவுகள், அவை எல்லாம் உங்களை விட்டு போகவில்லை. அவை உங்கள் மனத்தில் ஆழமாக பதிவாகிவிட்டன. அந்த சந்தோஷம் உங்களுக்குள் நம்பிக்கையை விதைத்தது. அந்த துன்பம் உங்களுக்குள் ஆழ்ந்த சிந்தனையை உருவாக்கியது. அந்த பதிவுகளின் மொத்தமே உங்கள் குணம். துன்பம் என்பது வாழ்க்கையின் சாபம் அல்ல. பல நேரங்களில் அதுதான் மிகச்சிறந்த ஆசிரியர். ஏனெனில் இன்பத்தில் நாம் சிந்திக்க மறக்கிறோம். துன்பத்தில்தான் நம்மையே நாமே மீண்டும் கண்டுபிடிக்கிறோம். ஒரு உண்மை நினைவில் வையுங்கள். துன்பம் உங்களை உடைக்கவும் முடியும். அதே துன்பம் உங்களை உயர்த்தவும் முடியும். வேறுபாடு ஒன்றே, அந்த துன்பம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? அந்த நாளில் எனக்கு ஏன் இப்படி என்ற கோபம் குறைந்து, இது என்னை எதற்கு தயார் செய்கிறது என்ற தெளிவு வந்தால், அந்த கணமே துன்பம் கூட ஒரு அர்த்தம் கொண்ட ஆசானாக மாறிவிடும். துன்பமே சில நேரங்களில் வாழ்க்கையின் குரு.